இந்த ஃபோட்டோ அமெரிக்காவில் 1905இல் எடுக்கப்பட்டது. இந்த ஃபோட்டோவில் எத்தனை தலைமுறையினர் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இதில் மொத்தம் 3 தலைமுறையினர் இருக்கிறாங்க, இல்லை 4 தலைமுறையினர் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பதிலை ஏதேனும் ஒன்று சூஸ் பண்ணியிருக்கலாம். இதுக்கு சரியான விடை 4 தலைமுறையினர். இந்த கடைசியில் ஒரு பாப்பா இருக்குது பாருங்கள். அந்த பாப்பாவோட பேர் வந்து எஸ்தர். இவங்க 1899இல் பிறந்தாங்க. இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டது வந்து 1905இல். அதாவது இவங்களோட 6வது வயசில் இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டிருக்குது. இந்த அம்மா 1981இல் தான் இறந்தாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க, இவங்களுக்கு மேலே இருக்கவங்களாம் எவ்வளோ பெரியவங்கன்னு. அவங்க பூட்டி, அப்புறம் பாட்டி, அவங்க அம்மா, அப்புறம் அந்த பொண்ணு. அந்த காலகட்டம் கேமராவை கண்டுபிடிச்ச காலகட்டங்கிறதுனால இந்த ஃபோட்டோ ரொம்ப அரிதாக இப்போவும் பார்க்கப்படுது. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரே ஃபோட்டோவில் எத்தனை தலைமுறையினர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.